ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடன் அடுத்த கதையில் இணைவது சுஜி சுரேஷ். இந்த கதையின் பெயர் மகனின் விவாகரத்து. அன்று ஞாயிற்றுக்கிழமையானதால் மித்ரா சிறிது நேரம் கூட தூங்க ஆசைப்பட்டு ஆறு மணிக்கு தான் எழுந்தாள். இன்று அவள் மகன் சஞ்சய் என்ன சேதி கொண்டு வரப்போகிறானோ என்று கடவுளை வேண்டிக் கொண்டே எழுந்து தன் வேலைகளை பார்க்க துவங்கினாள். வாசல் மணி அடிக்க கதவை திறந்தவள் சஞ்சயின் வாடிய முகத்தை பார்த்து எதுவும் கேட்காமல் வேதனை அடைந்து வாப்பா என்றாள். அம்மா, தலைவலியாக இருக்கு, கொஞ்சம் சூடாக ஒரு காஃபி வேணுமா என்றாள். சரிப்பா, நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆகி வா என்று கூற அவனும் மாடிக்கு தன் அறைக்கு சென்றான். கணவர் சித்தார்த் என்ற சித்து நடைப்பயிற்சி உடையில் வர அவருக்கு காஃபி கொடுத்தாள். சஞ்சய் வந்தாச்சா மித்து என்று கேட்க, ம் இப்போதான் சித்து என்றாள் சோகமாக. ஏண்டி ஏன் சோகமாக இருக்க என்றார். இல்லை சித்து, சஞ்சய் முகமே சரியில்லை, நாமும் ஒன்றும் கேட்க வேண்டாம் என்று எச்சரித்தார். சரி சரி மித்து என்று காஃபியை உறிஞ்ச ஆரம்பிக்க சஞ்சய் உடை மாற்றிக்கொண்டு அவர்கள் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான். சிறிது மௌனமாக இருந்தவன் பேச ஆரம்பித்தான். அம்மா அம்மா இது சரிப்பட்டு வராதுமா என்று நினைக்கிறேன் என்று நிறுத்திவிட்டு தன் கையில் கொண்டு வந்த கவரை அவளிடம் காட்டினான். பதறியபடி வாங்கிய மித்து, டேய் டைவர்ஸ் பேப்பராடா என்று கேட்டே விட்டாள். சித்து என்னப்பா இது என்று அழவே ஆரம்பித்து விட்டாள். அவள் ஒரே மகன் சஞ்சய்க்கு ஒன்றரை வருடம் முன்றுதான் திருமணம் நடந்தது. மனைவி பாரதி அவர்கள் வீட்டில் இரண்டாவது மகள். முதல் பெண் பவானி கணவனோடு கனடாவில் இருக்கிறாள். அவளுக்கு தலை பிரசவத்திற்கு பாரதியின் பெற்றோர்கள் சில காலங்களாக கனடாவில் வாழ்கிறார்கள். முதல் ஒரு வருடத்தில் சஞ்சய்க்கும் பாரதிக்கும் சிறு சிறு சண்டைகள் வரும். ஆனால் மித்துவும் சித்துவும் அதை கண்டும் காணாமலும் தலையிடாமலும் இருப்பார்கள். இரண்டு நாட்கள் இருவரும் பேசாமல் இருப்பார்கள். பிறகு மூன்றாவது நான்காவது நாளாக சகஜமாகி சமாதானமாகி விடுவார்கள். அதற்கு மேலும் பேசாமல் இருந்தால் அம்மா சஞ்சயை அழைத்து புத்திமதி கூறி, அவனை விட்டு கொடுடா, மனைவியிடெல்லாம் தோக்கிறதெல்லாம் ஒரு பெரிய தோல்வியாடா, அதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ்டா, இதெல்லாம் போக போக தாண்டா புரியும் என்று அவர்களை சகஜ நிலைக்கு வரவழைத்து விடுவாள். இப்படி போய்கொண்டு இருந்தது அவர்கள் வாழ்க்கை. மித்து என்று சித்தார்த் அழைக்க, ஏண்டி இவங்க ரெண்டு பேரையும் நான் ஒரு ஒரு வாரம் ஹில் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வர சொன்னா சொல்லலாண்டி என்றார்.
அதற்கு மித்ராவும், ஆமாம் சித்து, சூப்பர் ஐடியா. சில விஷயங்கள் வெளியூர் சென்றால் ஆக்ரோஷம் குறைந்து இரவு நெருக்கத்தில் ஒருவித காமம், காதல், புரிதல் ஏற்பட்டு மன்னிக்கும் மறக்கும் குணமும் வளரும். அது இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்றாள். அது மாதிரி சமயங்களில் பாரதியும் உற்சாகமாக கிளம்பி ஒரு வாரம் கழித்து வரும்போது அவள் முகத்தில் வெட்கம் கலந்த நாணம் இருக்கும். அப்பொழுதுதான் மித்து மனதாக சந்தோஷமாக, இவங்க இரண்டு பேருக்கும் குழந்தைன்னு வந்து விட்டா இந்த நிலை அடியோடு மாறிவிடும் என்று நினைப்பாள். ஆனால் சென்ற இரண்டு வாரங்களுக்கு முன் இதே போல்தான் இருவருக்கும் ஏதோ மனஸ்தாபம் போல. இரண்டு நாட்கள் நான்கு நாட்கள் ஆகியது, நான்கு நாட்கள் ஆறு நாட்கள் ஆகியது. இவர்கள் மூஞ்சியை பார்த்து பேசவே இல்லை. வருத்தம் அடைந்த மித்து, சஞ்சய் என்னடா இதெல்லாம் நன்றாவே இல்லை, பாவண்டா அவ உன்னை நம்பி வந்த பொண்ணு, அவளை அட்ஜஸ்ட் செய்து விட்டு கொடுத்து அவளை உன் வழிக்கு கொண்டு வர திறனை நீ இன்னுமாடா கற்றுக்கொள்ளவில்லை என்றார். அன்று பாரதிக்கு வேலை மிகவும் அதிகம் என்பதால் இரவு வர லேட்டாகும் என்றாள் என்று ஃபோன் செய்தாள். அதனால் மித்து எப்போதும் போல் சஞ்சய்க்கு அறிவுரைகளை வழங்க அவன் கோபம் வந்து, அம்மா ஸ்டாப் it, நீ அப்பாவிடம் பழகிற மாதிரி அவ அவ என்னோட இருக்கா, ரொம்ப திமிரு, டாமினேஷன், அட்டமன், சம்பாதிக்கிறோங்கிற திமிரு, பண கொழுப்பு என்று அடுக்கிக் கொண்டே போனான். சரி சரி சஞ்சய், மழை வேற வந்துடுது, நீ போய் கார் எடுத்து போய் அவளை முதல்ல கூட்டிட்டு வா, அவள் ராத்திரி எப்படி ஆட்டோக்கு வெயிட் பண்ணி வருவா என்றாள் கவலையிடம். அவனோ, ஏன் வாய்க்கிழிய பேச தெரிஞ்சு என்னோட சண்டை போட திமிரு இருக்கிறவளுக்கு வீட்டிற்கு வர வழி தெரியாதோ, என்னாலெல்லாம் கூட்டின்னு வர முடியாது என்று கோபமாக கூறி இரவு உணவை சாப்பிட்டு விட்டு தன் அறைக்குள் சென்று விட்டான். சித்து என்று அழைக்க, செல்லம்மா நாம் போய் காரை எடுத்துட்டு பாரதியை கூட்டிகிட்டு வந்துடலாம்ப்பா, அவ்வளோதானே வா என்று இருவரும் காரில் கிளம்பினார்கள். இதுவரை பாரதியிடம் மித்து எந்த பிரச்சனை பற்றியும் பேசியது இல்லை. அவர்கள் விஷயத்தில் தலையிட்டால் அது சரியாகாது என்று நினைப்பாள். ஆனால் இப்பொழுது நிலைமை தாறுமாறாக ஆகிறதே, ஒரு வாரமாகிவிடப் போகிறது, என்ன நடந்திருக்கும் இவங்க இருவருக்கும் என்று யோசனை செய்தபடியே வந்தாள். மித்து, என்னடி மௌனமாக வர, ஏதாவது பேசுடி என்றாள். இல்லை சித்து, எனக்கு என்னவோ இவர்களுக்குள் பெரிய மனஸ்தாபம் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்று கோபத்தில் சஞ்சய், நான் உங்களுடன் பழகிற மாதிரி பாரதி அவனுடன் பழகவில்லை என்று ஒரு வார்த்தை விட்டான். அவன் அவளிடம் ஏதோ எதிர்பார்க்கிறான். அது என்னவாக இருக்கும் என்று யோசித்து இதை சால்வ் செய்ய வேண்டும். அதற்குள் பாரதி வேலை செய்யும் அலுவலகம் வந்துவிடவே கார் பார்க்கிங்கில் போட்டுவிட்டு ரிசப்ஷனில் கேட்டார்கள். பிறகு பாரதி களைத்து வருவதை பார்த்து மித்ரா, சித்து நம்ம ஒரு காஃபி ஷாப்புக்கு போய் அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போகலாமே, அவளை பார்த்தா டயர்டாக இருக்கிறாளே என்றார். கொடுத்துட்டு போகலாமே, அவளை பார்த்தா டயர்டாக இருக்கிறாளே என்றார். பாரதியும், அத்தை இப்போ எதுக்கு நீங்கள் கார் எடுத்துட்டு இங்கே வந்தீங்க என்று ஆச்சரியமாக கேட்டாள். என்ன பாரதிமா, மழை விட்ட பாடு இல்லை, இதற்கு மேல் நீ ஆட்டோ புக் செய்து கேபு பிடித்து வந்தால் எவ்வளோ டைம் ஆகும், அதுதான் என்று கூறி ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் வாசலில் காரை சித்து நிறுத்தினார். மாமா இங்கெல்லாம் எதுக்கு என்று யோஜனையுடன் கேட்க மித்ராவோ, உனக்கு மழை பெய்யும் போது ஐஸ்கிரீம் பிடிக்கும்னு ஒரு நாள் சொன்னியே, அதுதான் இன்று வா, நல்ல சான்ஸு, நல்லா என்ஜாய் பண்ணு என்று அவளுக்கு பிடித்த மேங்கோ ஃப்ளேவர், மித்துக்கு பிடித்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், தனக்கு பிடித்த சாக்லேட் என்று அவர் அந்த டேபிளில் அடுக்கினார். மித்து என்று கூறி ஒரு வாய் அவளை எடுத்துக்கச் சொன்னார். தானும் அவளிடமிருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொண்டார். இதையெல்லாம் ஏக்கமாக பார்த்த பாரதி மித்துவிடம் தன் ஸ்பூனால் ஒரு வாய் ஊட்டினாள். உனக்கு பிடிக்குமா இந்த ஃப்ளேவர் என்று அன்பாக கேட்டாள். அத்தை, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போதுமே இப்படி தான் ஒற்றுமையாக இருப்பீர்களா என்று ஆச்சரியமாகவும் ஏக்கமாகவும் கேட்டாள். இதற்கு அப்பா தாம்மா பதில் சொல்லணும் என்று சித்துவை கண் கண்களால் சைகை புரிந்தார். அவரும் சரி, சஞ்சய்க்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும் பாரதி என்று கேட்டார். பதறிய மித்துவை கண்களால் அடக்கினாள், அமைதியாக இரு என்று. புரியாத குழப்பத்துடன் பாரதி சஞ்சய்க்கு சஞ்சய்க்கு என்னன்னு திக்கி திணறினாள். பரவாயில்லம்மா, நீ அப்புறம் அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. சரி, நீ ஏதோ என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டல, அதுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். எங்கள் திருமணம் போது எனக்கு அப்பா கிடையாது, அம்மா தான் இருந்தார். எங்கே மித்து என்னை அம்மாவிடமிருந்து பிரித்து விடுவாளோ என்று அவளை பாடா படாத பாடுபடுத்தினாள். நானும் மித்துவுடன் ஆண் என்ற திமிருடன் தான் பழகுவேன். மித்துவிற்கு நானும் நிறைய சங்கடங்கள் கொடுத்துள்ளேன். என் அம்மாவிற்கு படிப்பு இல்லாததால் ஒருவித பொசசிவ்னஸ் என் மேல் எப்பொழுதுமே இருக்கும். அந்த வயதில் மித்துவிற்கும் சிறிய வயது, அவளுக்கும் புத்தி சொல்லித்தர சரியான ஆள் இல்லாததால் எங்கள் இருவருக்கும் எப்பொழுதும் சண்டை யுத்தம்தான். ஆனால் மித்து ஒரு நாளும் என்னை விட்டு செல்லவில்லை. அந்த காலம் கணவனின்றி தனியாக வாழ முடியாத காலம். அவளின் மனதையும் வேதனையும் நான் துளி கூட மதிக்காமல் திரிந்த காலம். அவளிடம் நான் கார்டியலாக ஒரு நாள் கூட பழகினது இல்லை. என் அம்மா கவலையே படமாட்டாள். எங்களை பிரித்து வைப்பதையே டார்கெட்டாக கொண்டு நாடகம் ஆடுவாள். எனக்கு அம்மா பாசத்தை மீறி மித்துவை பார்த்து கொள்ளும் பக்குவமும் கிடையாது. நீண்ட பெருமூச்சுட்டார். பிறகு அவரே தொடர்ந்தார். வாழ வேண்டிய சின்ன வயதில் கனவை சுமந்து கொண்டு மித்துவிற்கு நான் எட்டாத கனியாகவே இருந்தேன். பிறகு சஞ்சய் வந்த பிறகுதான் எனக்கு தனிமையின் வலி தெரிய ஆரம்பித்தது. அம்மாவின் காலத்திற்கு பிறகு என்னிடம் மித்து எப்போதும் சுத்தி சுத்தி வருவாள் என்று நான் எதிர்பார்க்க, அவளோ தன் ஆஃபீஸ், குழந்தை, வீடு, படிப்பு, கிளாஸு, சமையல் என்று தனக்கு தனியாக ஒரு உலகத்தை வடித்து கொண்டாள். அப்பொழுதுதான் எனக்கு நான் செய்த தவறு புரிந்தது. அன்பாக என்னை கவனித்த காலத்தில் அவளை நான் ஒதுக்கியிருந்தேன். இப்பொழுது அவளுக்கு தான் தன் குழந்தை என்ற வேறு ஒரு உலகத்தில் வாழ எனக்கு கடமைக்காக தான் செய்கிறாள் என்று உண்மை புரிந்து கொண்ட பிறகு அவளுக்கு பிடித்ததெல்லாம் கற்றுக்கொண்டு வாங்கி கொடுத்து அவளின் அன்பு வலையில் விழுந்தேன். அதான் எங்களோட இந்த வாழ்க்கையின் சீக்ரெட் என்று சொல்லி முடித்தார். அதற்குள் மழை நின்றுவிடவே மூவரும் புறப்பட்டு வீட்டை அடைந்தார்கள். அத்தை என்று தயங்கி அழைக்க, சொல்லுமா பாரதி என்று மித்து கேட்டாள். ஒரு வாரம் எனக்கு பெங்களூரில் ட்ரைனிங் போட்டுள்ளார்கள். மாமா மா மாமி வீட்டில் தான் நான் தங்க போகிறேன் அத்தை. வர ஞாயிற்றுக்கிழமை கிளம்ப வேண்டும் அத்தை என்று மெதுவாக கூறினாள். சரிம்மா, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு என்று கூறி எல்லாரும் மௌனமாகவே சாப்பிட்டு கொண்டு இருக்க சஞ்சய் மாடியிலிருந்து கோபமாக வந்தான். அம்மா, ஒரு வாரம் நீங்கள் சொன்னா போல் நான் இவளை ஹில் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு பிளான் பண்ணி டிக்கெட்டெல்லாம் போட்டு வச்சா இவ பெங்களூருக்கு ட்ரைனிங் போயே ஆக வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாள் என்று கத்திக்கொண்டே அந்த இருந்த டே டேபிளில் ஒரு குத்தினான். பாரதி, என் ஆஃபீஸ் எனக்கு முக்கியம், என் பதவிக்கு அதுக்கு நான் இந்த ட்ரைனிங்கை அட்டன் பண்ணியே ஆகணும்.
இவர்கள் ரெண்டு பேரும் டிஷ்ஷும் டிஷ்ஷும் ஆரம்பிக்க சித்து மெதுவாக மாத்திரை போடுறதுக்கு தன் ரூமுக்கு போய்விட்டார். மித்துவும் என்ன செய்கிறது என்று புரியாமல் தன் தன் வேலைகளை முடிக்க கொள்வதற்காக சமையல் அறைக்குள் புகுந்தாள். பிறகு ஹாலை எட்டி பார்த்தாள். அங்கு தங்கள் அறை கதவை சாத்தி அவர்கள் சண்டை போடும் சத்தம் காதில் விழுந்தது. கடவுளே, இவர்களுக்கு எப்படி புத்தி சொல்லி புரிய வைப்பது? இவனும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், அந்த பொண்ணும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறது. என்னடா இது இவங்களுக்குள்ள இது எப்படி புத்தி சொல்லி இவங்களை புரிய வைக்கிறது? புருஷன் பேச்ச மறுபேச்சின்றி கேட்ட மனைவி அந்த காலம். இப்போ இவன் பிளான் போடும் முன்பு அவளிடம் கேட்டிருக்க வேண்டும். அவளும் ஆஃபீஸ் பார்க்குறா, அவளும் பெரிய பொசிஷனில் இருக்கிறா, அவளுக்கும் ப்ரையாரிட்டிஸ் இருக்கும். இந்த புத்தி சஞ்சய்க்கு ஏன் இல்லை? அவன் பெங்களூர் போகிறது, ட்ரைனிங் போகிறது அவளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் அதுக்கு ஏற்றாப்புல இவன் பிளான் பண் பண்ண வேண்டாமா? என்ன பண்ணுறது என்று சோ சோகத்துடன் தன் அறைக்குள் சென்று படுத்து விட்டாள். மறுநாள் காலை பாரதி எழுந்து வரவே இல்லை. மித்துவோ என்ன எட்டரை மணி ஆப்புறது, இன்னும் எழுந்திருக்கல. அவளுக்கு எப்போதுமே புதன்கிழமைனா சீக்கிரம் தயங்கி காஃபி எடுத்துக்கொண்டு அவள் அறை கதவை தட்ட சஞ்சய் ஆஃபீஸ்க்கு ரெடி ஆயிட்டு தயாராக கதவை திறந்தான். டேய், டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், வந்து சாப்பிட்றா என்று கூறி பாரதியை, அம்மா கண்ணு எழுந்திருக்காமா, இன்னைக்கு உனக்கு சீக்கிரம் கிளம்பணுமேம்மா, புதன்கிழமையம்மா என்று வாஞ்சியுடன் அவளை வருட அவள் கன்னத்தில் நான்கு விரல்கள் பதிந்து வீங்கி இருந்தது. பதறிய மித்து, அம்மா இந்தா இந்த மா மாத்திரை முதல்ல போ போட்டுக்கோமா என்று அவளை வாஞ்சியாக எழுப்பினாள். அம்மா நான் இன்றே இப்பயே நான் பெங்களூர் கிளம்ப போகிறேன் என்று கோபமும் அழுகையுமாக திட்டவட்டமாக கூறினாள். அம்மா நீ வா, முதல்ல பாரதி நீ டிஃபன் சாப்பிடு, நீ வா, நம்ம முதல்ல சாப்பிட்டுட்டு பேசலாம் வா என்று அவளை சமாதானப்படுத்த சித்துவிடன் நடந்ததை கூற அவரும், சண்டாளன் எப்படிடா பொண்டாட்டி கை அடிக்கலாம் ஓங்கின ராஸ்கல், பொண்டாட்டி கை அடிக்கிறதெல்லாம் ஒரு ஆம்பளைத்தனமாடா, இது வழிய ஒரு முட்டாள்தனம் கிடையாது என்று கத்தினார். சஞ்சய் எதையும் காதில் போட்டுக்கொள்ளாமல் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். சரிம்மா பாரதி நீ வாமா, இந்த இந்த நிலையில நீ வந்து தனியாக போகக்கூடாது என்று தங்கள் இருவருக்கும் ஃப்ளைட்டில் டிக்கெட் புக் செய்து, அம்மா நம்மளுக்கு இன்னும் மூணு மணிக்கு கிளம்பணும் ஏர்போர்ட்டுக்கு என்று கூறி, இரு நான் இவனுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் சஞ்சய்க்கு சரியாவான் என்று மித்துவுடன் கிசுகிசுத்தார்.
இதனால் அந்த வார கடைசியில் சஞ்சய் போய் அவளை கூட்டி வர இருவரும் பிளான் செய்தனர். முதலில் சஞ்சய் ஒப்புக்கவில்லை. பிறகு ஒரு வாரத்தில் சிறிது கோபம் குறைந்திருந்ததால் சரி இந்த வாரம் நான் போய் கூட்டிட்டு வரேன் என்று கிளம்பினான். ஞாயிறு காலை டைவர்ஸ் பேப்பருடன் வந்தவனை பார்த்து, உனக்கு அவளை பிடிக்கவில்லை, அவளுக்கும் உன்னை பிடிக்கவில்லை, பிறகு ஏன் நீங்கள் சேர்ந்து வாழ வேணும்? அவள் டைவர்ஸ் அப்ளை பண்ணதில் என்னடா தப்பு என்று கூலாக கேட்டார். ஆனால் அவள் அடமன்ட்டு தான் எனக்கு பிடிக்கலமா, எனக்கு அவளை ரொம்ப பிடிக்குமா என்று சஞ்சய் சொன்னதை ஒரு ஓர கண்ணால் பார்த்து, ஆ நீ அடித்தா அவ வாங்கி கொள்ள வேணும், உனக்கு அடிமையாக இருக்க வேணும், உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை அவ செய்ய வேணும், ஆனால் அவள் ஆஃபீஸும் போய் உனக்கு ஈக்குவலாக சம்பாதிக்க வேண்டும், உரிமையை நீ கையாண்டால் உனக்கு பிடிக்கும், அதற்கு நீ படிக்காத உலகம் தெரியாத பெண்ணை ஒரு வேளை திருமணம் செய்திருந்தால் அது உனக்கு வேண், அது கூட இந்த காலத்து பெண்களிடம் எவ்வளவு தூரம் அது சரியாகும் என்று தெரிவதில்லை. உனக்கு நிகரான சாலியாக இருக்கும் பெண்ணை நன்கு பார்த்து கொள்ள தெரியாத துப்பு கெட்டவன் தானி, அவள் எடுத்த முடிவு சரிதான் என்று ஒரு போடு போட்டார். அப்பா என்று சஞ்சய் அழவே ஆரம்பித்து விட்டான். அம்மா நான் அப்படி இல்லைம்மா, நான் இனிமே அவளோட அப்படி இருக்க மாட்டேம்மா, நான் பண்ணினதை முட்டாள்தனமா, நீ ப்ளீஸ்மா என்னை எப்படியாவது அவளோட சேர்த்து விடுமா, அவள் இல்லாத எனக்கு வாழ்க்கையே இல்லைம்மா என்று அழவே ஆரம்பித்து விட்டான். சரி வெயிட் பண்ணு, அப்பா போய் அவ அவகிட்ட என்னன்னு பேசி பார்த்துட்டு அப்புறம்தான் நம்மளுக்கு என்னன்னு தெரியும் என்று இவன் பேசி கொண்டிருக்கிற வாசலில் மணி அடித்தது. திறந்தால் பாரதி பெட்டியுடன் தன் மாமா மாமியுடன் நின்று கொண்டிருந்தாள். அவர்களை உள்ளே அழைத்து ஹாலில் உட்கார வைத்தாள். சஞ்சய் வெளியே வந்தான். பாரதி அவனை பார்க்க இரு விழிகளும் பேச துடித்து கொண்டிருந்தது. மித்ரா அதனை புரிந்துகிட்டு, பாரதி இந்தாம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் காஃபி, நீ போய் மாடியில் போய் கொஞ்ச நேரம் உட்கார் என்று அவர்களுக்கு தனிமையை வழிவகுத்து விட்டாள். பிறகு மாமா மா மாமியுடன் இவர்கள் சகஜமாக பேச ஆரம்பித்தார். உள்ளே சென்ற பாரதியை சஞ்சய் இழுத்து அணைத்து, சாரிடி சாரிடி, நான் இனிமேல் எப்படிலாம் உன்னை நிஜமாக அடிக்க மாட்டேன், ப்ளீஸ் என்னை எப்படியாவது என்னை விட்டு போயிடாத. அவளே முகமெங்கும் முத்தமிட்டான். என் செல்லக்குட்டியை நான் அடித்து விட்டேனா என்று கன்னத்தை வருடி கொடுத்தாள். இல்லை சஞ்சய், நானும் உங்களுக்கு புரியும்படி பொறுமையாக சொல்லியிருக்கணும். என்னோட பணத்தை மாதிரியும் என்னோட பொசிஷனையும் நானும் உங்ககிட்ட கெத்து காமிச்சிருக்க கூடாது என்று விழிகளிலும் கண்ணீரை தவிர வேறு எதுவுமே அங்கு இல்லை. இறுக அணைத்து கொண்டிருந்த இருவரை வாசல் கதவு தட்டல் சத்தம் அவர்களை சுயத்துக்கு கொண்டு வந்தது. அம்மா தான் நின்றுருந்தார். ரெண்டு பேரும் டிஃபன் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் சால்வ் ஆகும், அப்புறம் நீங்கள் என்னைக்கு பிரச்சனை தீர்ந்த அப்புறம் ஒரு வாரம் போயிட்டு வாங்க என்று கூறி கீழே சென்று விட்டாள். சிறிது நேரம் போயிட்டு வெக்கத்துடன் முகம் சிவந்து பாரதி கீழே இறங்கி வர உள்ளே என்ன நடந்திருக்கும் என்று நினைத்து மித்துவும் சித்துவும் சந்தோஷம் அடைந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி உங்கள் கமெண்ட்டையும் போடுங்க. இந்த ஸ்டோரியோட இது என்னன்னா, இந்த காலத்தில் விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டால் சண்டை சச்சரவு இல்லாத இருக்கும். நீ ஒஸ்தியா நான் ஒஸ்தியா, நீ கெத்தா நான் கெத்தான்னு இருந்தால் எப்போதுமே சண்டை தான். புருஷன்கிட்ட மனைவி தோல்வி அடையிறதும் மனைவி கிட்ட புருஷன் தோல்வி அடையிறதும் பெரிய தோல்வியே இல்லை என்றதை இந்த காலத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.